ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் தைப்பூச விரதத்தோட ஐந்தாவது நாள். இன்றைக்கி நம்ம முருகப்பெருமானுக்கு வீட்டில் நித்திய முல்லை பூ இருந்தது, அதை வச்சு அபிஷேகம் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து திருப்பதி யாத்திரை மாலை போட்டிருக்கறதுனால, பெருமாளுக்கு சனிக்கிழமை இருக்கிறதுனால இன்றைக்கி வடை பாயசத்தோட தலகை படையல் போட்டு பெருமாளுக்கு வந்து அரிசி மாவு தீபமும் ஏற்றி தூப தீப ஆராதனையோட முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு.
அண்டு
நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வராகியம்மனுக்கு வரக்கூடிய வசந்த பஞ்சமி திதி தொடங்கி இருக்குது.
நாய்
ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தொடங்கி திங்கட்கிழமை பத்து பன்னிரெண்டு வரையும் பஞ்சமி திதி இருக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம வராகியம்மனை வணங்குறது ரொம்பவே விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி தேவி தாயாரையும் சேர்த்து வணங்குறது ரொம்பவே சிறப்பு.
நம்ம
நம்மளோட குழந்தைகளுடைய கல்வி அறிவு ஞானம் பெருக நாளை தினம் சரஸ்வதி தேவி தாயாரையும் வாராகி தாயையும் வணங்குறது வசந்த பஞ்சமி திதி அன்று ரொம்பவே சிறப்பு. இதோட பஞ்சமி வழிபாடு செய்தால் வாழ்வை வளமாக்கும் நமக்கு.
வசந்த.